குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
கண்டெய்னர் லாரியில் கட்டுக்கட்டாக பணம். சினிமா பாணியில் விரட்டி பிடித்த காவல்துறையினர். பிடிபட்ட கண்டெய்னரில் பதிவு எண் இல்லாத ஒரு கார் மற்றும் 66 லட்சம் ரூபாய் பிடிபட்டது. Namakkal மாவட்டம் குமாரபாளையம் அருகே சந்தேகத்திற்கு இடமான வகையில கண்டெய்னர் லாரியில் பயணித்த கொள்ளையர்களை சுட்டு பிடித்த போலீசார். அந்த கண்டெய்னர் lorry பவானி வெப்படை அங்க இருந்தே தாறுமாறா வந்துட்டு இருந்திருக்கு. குமாரபாளையம் வந்த உடனே ரொம்ப இடைஞ்சல் பண்ணி பச்சையம்பாளையம் பகுதியில இன்னைக்கு காலையில ரொம்ப வேகமா வந்த கண்டெய்னர் lorry பள்ளிக்கு வந்த குழந்தைகள் மீது மோதுற வகையில வந்ததோட இல்லாம 2 கார் 4 இருசக்கர வாகனங்கள் மீது மோதிவிட்டு நிற்காமல் போயிருக்கு. இதனை அடுத்துதான் அந்த பகுதி மக்கள் குமாரபாளையம் காவல் நிலையத்துக்கு தகவல் அளிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து லாரியை பின்தொடர்ந்த காவல்துறையினர் lorry நிற்காமல் வேகமாக சென்று கொண்டிருந்த லாரியை லாரிக்கு முன்பா போய் லாரியை நிறுத்த முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா போலீசார் மீது மோதுற மாதிரி தான் அந்த lorry வந்து நிறுத்தி இருக்கு. அப்பையும் அவங்க போலீசார் கற்கள் கொண்டு எரிந்து தான் லாரியை நிறுத்தி இருக்காங்க. அந்த போராட்டங்கள்லாம் நடத்தி வெற்றிகரமா போலீசார் கொள்ளையர்களை பிடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். லாரியில நடுவழியிலேயே விட்டுட்டு ஓட்டுநர் தப்பி ஓடிடுறாரு. அதன் பிறகு அந்த லாரியை சோதனை செய்யணும், அந்த கண்டெய்னரை திறங்க அப்படின்னு சொன்னா கண்டெய்னர் திறக்க முடியாது, அதுக்குள்ள பொருட்கள் இருக்கு அப்படின்னு தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா போலீசார் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பொருள் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அது காட்டக்கூடிய பொருள் தானே, நீங்க திறந்து காட்டுங்கன்ற மாதிரி வாக்குவாதம் ஈடுபட்டதுலதான் அந்த டிரைவர் அந்த கண்டெய்னரை திறந்து காட்டினா அதுக்குள்ள ஒரு கார், அந்த கார்ல பதிவு எண் இல்லை, அந்த கார் அது கூட 66 லட்சம் ரூபாய் பணம், இதெல்லாமே பிடிச்சிருக்காங்க. லாரியில யார் இருந்தாங்கன்னு பார்த்தா வெளி மாநிலம் ராஜஸ்தானை சேர்ந்த 6 இளைஞர்கள் துப்பாக்கியோட போதையில இருந்திருக்கிறாங்க. உடனடியா இதையெல்லாம் பார்த்த காவல்துறையினர் கண்காணிப்பாளருக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. அதிரடி படையினரும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கண்டெய்னர் லாரியில் வந்தவர்களை சுற்றி வளைத்து தான் பிடிச்சிருக்காங்க. ஈரோட்டிலிருந்து சேலம் செல்லும் சாலையில் போக்குவரத்து தடை ஏற்பட்டது கொஞ்ச நேரம் இந்த லாரியை சோதனை செய்வதற்காக. அப்பதான் இவங்களுக்கு கட்டுக்கட்டா பணமும் ஒரு சொகுசு காரும் அதிலிருந்து 66 லட்சம் பணமும் பிடிபட்டிருக்கு. இந்த பணம் கேரள மாநிலம் திருச்சூரில் அதிகாலை 3 முதல் 4 மணி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள 3 ஏடிஎம்கள்ல அந்த பணத்தை எடுத்த கொள்ளையர்கள் அதை கார்ல வச்சு காரை கண்டெய்னர்ல ஏத்தி கொண்டு வந்திருக்காங்க. கேரள போலீஸுக்கும் இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. 66 லட்சம் ரூபாய் கொள்ள போயிருக்கு ஏடிஎம் பணம் அப்படின்னு சொல்லி கேரளாவிலையும் அந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. கேரள போலீஸும் தமிழக போலீஸும் இணைந்து விரைவில் கொள்ளையர்களை பிடிச்சிருக்காங்க. namakkal மாவட்டத்துல தொடங்கி சேலம் மாவட்டத்துல வந்துதான் இந்த லாரியை பிடிச்சிருக்காங்க. அதுக்குள்ள எவ்வளவு ஆக்சிடென்ட்ஸ் இந்த lorry கண்டெய்னர் டிரைவர் பண்ணியிருக்காரு. இதுல ஒருவர் தப்பிச்சு ஓடிட்டாரு, மற்றொருவர் போலீசாரை தாக்க முற்பட்டதால துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. இதுல ஒருவர் பலியாயிட்டாரு, மற்றொருவர் காலில் அடிபட்டு இப்ப மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சேலம், namakkal மாவட்டங்கள்ல இந்த செய்தி இப்பொழுது பரபரப்பா இருக்கு. குமாரபாளையத்தில் ஆரம்பித்த இந்த சேசிங் படலம் சேலம் மாவட்டத்தில் போய் தான் கொள்ளையர்களை பிடிக்க முடிஞ்சிருக்கு. இது தொடர்பா சேலம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி கொண்டு வருகின்றனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.